வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. K P Y Bala Vijay டிவில ஷோ பண்ணி அதுக்கப்புறம் சில படங்கள்ல நடிச்சு ஈவெண்ட்ஸ் பண்ணி இந்த மாதிரி மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா kpy balaனா இவர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரோட ஃபேவரட்டான ஒருத்தரா வந்து இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அதை விட தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்னால மக்கள் அவர் நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து அவர் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாத்துக்குமே வந்து kpy bala மக்களுக்காக செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் காரணம். ஆனா அவர் மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா சில விமர்சனங்களை வச்சிருக்காங்க. அது என்னன்னா, kpy பாலாவால எப்படி இவ்ளோ நல்ல விஷயங்களை பண்ண முடியுது, அவர் பின்னாடி யாரோ இருக்காங்க, அது மட்டும் இல்லாம கருப்பு பணத்தெல்லாம் வந்து வெள்ளை பணமா மாத்திட்டு இருக்காரு kpy bala அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேலேயே வந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே kpy bala என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து கஷ்டங்கள், வலி, அவமானங்கள் மட்டும்தான், சம்பாதிக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். என் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தோள் கொடுத்து வந்து இருக்கிறது ராகவா லாரன்ஸ் அண்ணா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமாலாம் மாத்தல, நான் வெயில்ல நின்று கருத்த பணத்தை வச்சுதான் மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல வந்து பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி kpy bala வந்து மக்களுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு என்ன சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.